Maha's Kitchen எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா பீஸ் அந்த cashewnut, அதாவது முந்திரியும் பச்சை பட்டாணியும் சேர்ந்து ஒரு புலாவ் பண்ண போகிறோம். இந்த peas cashewnut pulao ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இதில் வந்து அரிசி வந்து ரெண்டரை டம்ளர் ஊற வச்சுருக்கோம். இது அரிசி ஏன் ஊற வச்சுருக்கோம், நான் நார்மல் ரைஸ் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பாசுமதி அரிசி யூஸ் பண்ணுங்கள். நான் என்கிட்ட பாசுமதி அரிசி இன்றைக்கி இல்லை, வீடியோ போஸ்ட் பண்ணுங்கிறதுக்காக இப்போ நான் இந்த ரைஸை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அசல் ஏ டு பியில் இருக்க peas cashewnut pulao மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். ஸோ ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கொடமிளகா, பெரிய கொடமிளகாயை இப்படி கீத்தி வச்சுருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணிக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே போட போகிறதில்ல. சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, கிராம்பு வந்து மூணு நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் மல்லித்தழை, பச்சை மல்லித்தழை கொஞ்சம் எடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு ஆயில் வந்து நம்ம எடுத்திருக்கோம், கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கூடவே கீ, நமக்கு வந்து புலாவு பிரியாணி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கீ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கீ வந்து யூஸ் பண்ணுற நெய் கொஞ்சம் எடுத்துக்கணுங்கிறதுக்காக நெய் எடுத்திருக்கேன். ஸோ எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இது எல்லாத்தையும் வந்து முந்திரி வந்து உங்களுக்கு ஒரு ஹன் ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் கிராம் கூட எடுத்துக்கோங்க. நான் எக்ஸாக்டாக செவன்ட்டி கிராம் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா முந்திரி வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் முந்திரி நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம வெளியில் peas cashewnut pulao வாங்கினோன்னா ரேட் அதிகம். ஆனால் வீட்டிலே பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, காஸ்ட்டும் நமக்கு கம்மியாக தான் வரும். அப்போ நம்ம முந்திரி கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கலாம். இதை இன்றைக்கி வந்து நார்மலாக நான் ஸ்டவ் அண்ட் குக்கரில் பண்ண போகிறதில்ல, எலக்ட்ரிக் குக்கரில் பண்ண போகிறேன். சரி, எலக்ட்ரிக் குக்கரில் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எலக்ட்ரிக் குக்கரை நம்ம ஆன் பண்ணிட்டோம். இதில் வந்து குக்கர் ஹீட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்பூன்லேயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விடுறோம். ஏன் அப்படின்னா ஆயிலும் கீயும் சேர்ந்தாதான் நமக்கு புலாவுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு இந்த பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் விட்டுருக்கோம். இதில் இப்போ இந்த டீஸ்பூனில் நம்ம கீ விட போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ. இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனோடனே இதில் வந்து நம்ம கிராம்பு வந்து போடுறோம். கிராம்பு போட்டுட்டு இதில் சோம்பு வந்து ஆட் பண்ணுறோம். சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணுறோம். பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கணும். அந்த சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு இந்த புலாவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு இப்போது கொடை மிளகாய் இருக்கு இல்லையா, கேப்சிகம், அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் வந்து இப்போ குடமிளகா இந்த இது பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசம் கொடுக்குது பாருங்கள், நல்ல சவுண்டு வருது. இது நம்ம குக்கரில் செய்கிற மாதிரி அந்த ஃப்ரை ஆகுறதெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாது எலக்ட்ரிக் குக்கர்னால. ஸோ இது வந்து cashewnut வந்து ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் cashewnut வந்து ஆட் பண்ணிவிட்டு cashewnut நல்லா பொன்னிறமாக மாறணும். ரொம்பவும் வந்து கம்மியான இதில் விட்டுறாதீங்க. ஸோ நல்லா கோல்டன் ஃப்ரை மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பீஸ், அதாவது பச்சை பட்டாணி சேர்த்த போகிறோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த பட்டாணியை சேர்த்த போகிறோம். பட்டாணியை நல்லா சேர்த்து வதக்கிடணும். வதக்கிட்டு ஊற வச்சுருக்க அரிசி ரெண்டரை டம்ளர் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் சேர்த்து நம்ம இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காய் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதே கலரில் அப்படியே கிடைக்கும். இந்த எலக்ட்ரிக் குக்கரில் மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம போடுற காய்கறிகள்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். அதனால நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணுறது கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் குக்கரில் பண்ணுறத விட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அரிசியை வந்து இதில் போட்டுட்டேன். நல்லா ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த அரிசியை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட போகிறோம், சரிங்களா? இப்போது இதில் வந்து அரிசியை நல்லா கலந்து உப்பெல்லாம் சேர்த்தாச்சு தேவையான அளவு. இதில் தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர்லேருந்து ரெண்டே கால் டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ பாருங்கள், ரெண்டரை டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சாச்சு. இதில் உப்பெல்லாம் கலந்துட்டு அப்படி இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அந்த கொத்தமல்லி தழையை நம்ம கொஞ்சமாக அப்படியே கிள்ளி இதில் தூவி விட்டுட்டு நம்ம மேலே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு டைமர் செட் பண்ணி வச்சுட்டோன்னா, குக்கிங்கில் தான் வச்சுருக்கேன் நான். ஸோ நீங்கள் இப்படியே வச்சுட்டிங்கன்னா வித்து ஒரு வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் குக் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சூப்பராக. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, கலர் வந்து எந்த விதத்துலையும் சேஞ்ச் ஆகாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போது peas cashew nut pulao சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக. அது வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இதுக்கு டிஃப்ரெண்ட் கிரேவிஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த புலாவுக்கு. இந்த புலாவுக்கு வந்து நீங்கள் பிரிஞ்சு கிரேவி இல்லை அப்படின்னா ம காளான் கிரேவி, இந்த மாதிரி வெஜ் கிரேவி எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் சாஸ் இன்னைக்கு இதுக்கு வச்சுருக்கேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.